எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா குன்றின்மணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. இதை பற்றி தான் பார்க்கலாம். அந்த குன்றின்மணி வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பு ஏற்படும், நெகட்டிவ் சக்தி போயிடும், நல்ல சக்திகள் வீட்டில் இருக்கும். இந்த குன்றின்மணியை பற்றி அந்த வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன். நிறைய டவுட்ஸ் இருக்கிறனால தான் அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு தயார் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். குன்றின்மணி வந்து தங்கத்துக்கு நிகரானது. அந்த காலத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா குன்றின்மணியை வந்து தங்கத்துக்கு எடை போடுறதுக்கு தான் வச்சுருந்தாங்க. அதனால தான் அதுக்கு அவ்வளோ சிறப்பு. தங்கம் ஒரு குன்றின்மணி கூட வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க கஷ்டப்படுறவங்க. ஏன்னா குன்றின்மணி ஒன்று இருந்தால் கூட அந்த வீட்டில் வந்து தங்கம், பணம், நகை எல்லாமே சேரும். அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு வசீக சக்தி உண்டு. பணத்தையும் நகையையும் இழுக்கக்கூடியது வசீகர சக்தி உண்டு. அதனால தான் குன்றின்மணியை வீட்டில் வந்து வச்சுருப்பாங்க. குன்றின்மணி வந்து எல்லா கலர்லேயும் இருக்கும். சிவப்பு, கருப்பு, வெள்ளை, பச்சை, நீல நிறம், மஞ்சள் கலர், எல்லா கலர்லேயுமே குன்றின்மணி வந்து 16 வகைகளில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் வந்து பச்சை, மஞ்சள், சிவப்பு, பிளாக்கு இந்த மாதிரி மஞ்சள் ஒரு 5-6 வகை வந்து இந்தியாவில் வந்து புழக்கத்தில் இருக்குது. அதாவது கடைகள்ல எல்லாம் விற்குது. அதாவது நாட்டு மருந்து கடை, இந்த சாமி பொருட்கள்லாம் விற்பாங்கள்ல, அந்த கடையில் வந்து பூஜை சாமான் விற்கிற கடையில் இருக்கும். நீங்கள் எங்கே விற்கிதுன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதனால தான் சொல்கிறேன். இந்த நாட்டு மருந்து கடை இல்லைன்னா பூஜை சாமான்கள் விற்கிற கடையில் போய் நீங்கள் குன்றின்மணி கேட்டிங்கன்னா தருவாங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் கூட இருக்குது. பொதுவாக வந்து இந்த சிவப்பு குன்றின்மணி தான் நிறைய கிடைக்கும் சாதாரண கடைகளில். ஆன்லைனில் எல்லா கலர்லேயும் உங்களுக்கு கிடைக்குது. இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். சிவப்பு குன்றின்மணி வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா செல்வ செழிப்பிற்கு யூஸ் பண்ணுறோம். நம்ம வீட்டில் வந்து செல்வம் இல்லை, பணம் இல்லை அப்படின்றவங்க வந்து இந்த சிவப்பு குன்றின்மணியை வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் இல்லை உங்கள் பர்ஸில், பீரோவில், நகை வைக்கும் இடத்துல, பணம் வைக்கும் இடத்துல, இல்லை நம்ம தண்ணி வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம அந்த பச்சை கற்பூரம் ஏலக்காயெல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த ஒரு தண்ணி அந்த கலசம் அதில் வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நகை பணத்தை ஈர்த்து கொடுக்கும். குழந்தைகளுக்கு எட்டாமல் நீங்கள் வந்து தூர தூக்கி ஒரு வைங்க, எட்டாத இடத்துல வைங்க. இது வந்து ஒரு விஷ இது கூட, இது வந்து தெரியாமல் பசங்க சாப்பிட்டுட்டாங்கன்னா அது ஆபத்தாக போயிடும். அதனால குழந்தைகளுக்கு எட்டாதவாறு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பச்சை கலர். பச்சை கலர் வந்து குபேரனுக்குரியது. பச்சை கலர் வந்து நல்ல பணத்தை வசீகரிக்கக்கூடியது. இது இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து வளமாக இருக்கும், செல்வ செழிப்போடு இருக்கும், எப்போதும் பணம் வந்து கொண்டே இருக்கும், குபேர சம்பத்து ஏற்படும். அடுத்து வந்து வெள்ளை குன்றின்மணி வந்து சரஸ்வதியின் அம்சமாக கருதப்படுது. இதை வந்து நீங்கள் குழந்தைங்க படிக்கிற பேக்கில், பர்ஸில் போட்டு விடலாம். இல்லை பூஜை அறையில் வந்து நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நல்ல குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. பண வரவிற்கும் பயன்படுத்தலாம் வெள்ளை குன்றின்மணியை. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கருப்பு கலர் குன்றின்மணி. இந்த கருப்பு கலர் குன்றின்மணி வந்து அதீத சக்தி வாய்ந்தது. இந்த கருப்பு கலர் குன்றின்மணி. இந்த கருப்பு குன்றின்மணி வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நெகட்டிவ் சக்தி இருக்குது, வீட்டில் வந்து ஒரே சண்டை சச்சரவு, கஷ்டம், மன கஷ்டம், இந்த மாதிரி ஏதோ நோய் நொடி இந்த மாதிரி ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த கருப்பு குன்றின் மணியை வந்து நீங்கள் எடுத்து அதை வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணி நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கலாம். வாசலில் வந்து நீங்கள் அந்த கருப்பு குன்றின் மணியை கட்டி தொங்க விடலாம். ஒரு மூட்டையாக கட்டி தொங்க விட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் வராது. பிள்ளைகள் படிக்கிற அந்த பேக்குள்ளேயும் போட்டு விட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கு கண் திருஷ்டியும் வராது, அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். நார்மலாக வந்து குன்றின்மணி எல்லா கலர்லேயும் கிடைக்குது. நம்ம வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒரு குன்றின்மணி சொல்லியிருக்கோம். ஆனால் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து சிவப்பு குன்றின்மணி எங்கே கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் அதையே வந்து பரிகாரங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து மற்ற குன்றின் மணிலாம் சில நேரங்களில் டூப்ளிகேட்டாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாரும் அதை தேடி அலையிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து கலரில் இது பண்ணி விற்கவும் செய்கிறாங்க. அதனால நீங்கள் உங்களுக்கு எந்த குன்றின் மணி, அதாவது இதுதான் நார்மலாக கிடைக்கும், இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் இதை செஞ்சாலே போதும், உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். சகல ஐஸ்வர்யத்தையும் தர்ற இந்த ஒரு குன்றின்மணி பரிகாரத்தை பண்ணுங்க. ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, குங்குமப்பூ சேர்த்து நீங்கள் வந்து அந்த கலசத்தை ரெடி பண்ணி வீட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா சகல ஐஸ்வர்யத்தையும் தரும். வந்து வசியம் செய்யும். இந்த வசியம் செய்யும் இந்த 4 பொருட்களும் சேர்ந்து வசியம் செய்து பணத்தையும் நகையும் வந்து உங்களுக்கு வந்து வசியம் பண்ணி தரும். உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சமாக இருக்கும். பணம், பொருளும், நகை எல்லாமே இங்கே வாங்குற பாக்கியம் கிடைக்கும். குன்றின்மணியை எல்லா இடத்துலையும் ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டு விட்டுருங்க. பீரோவில், பூஜை ரூமில், இல்லை எல்லா இடத்துலையும் ரெண்டு ரெண்டு போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கனாலே குன்றி பணத்தை ஈர்த்து தரும், பணத்தை வசியம் பண்ணி தரும். இந்த குன்றின் மணிகளை வந்து நம்ம நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை பூஜை சாமான் விற்கிற கடையிலையோ நம்ம வாங்கிட்டு வரோம். அந்த கருப்பு சிவப்பு குன்றின் மணி தான் பரவலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். மற்ற கலர் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஆன்லைனில் விற்கிது. அதை நீங்கள் வந்து டூப்ளிகேட்டாக இல்லையான்னு பார்த்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ரொம்ப அதீத சக்தி வாய்ந்தது ஒவ்வொன்றும். இது வந்து வெள்ளை வந்து அம்பாலோட சக்தியை உள்ளடக்கியது. குழந்தைங்களுக்கு கல்விக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து தீய சக்தி, ஏவல் பில்லி சூனியத்தை விளட்டும். இந்த பச்சை வந்து செல்வ வளத்தை கொடுக்கறது, அபரிவிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. சிவப்பு தனியாகவே கருப்பு கலக்காமல் சிவப்பு குன்றின்மணி இருக்குது. அது அதீத சக்தி உள்ளது. அது வந்து கிடைக்கவே கிடைக்காது. இதுதான் பரவலாக கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி வந்து நல்லா வந்து ஒரு மஞ்சள் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி இதை பூஜை ரூமில் நிறைய போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு டெய்லி வந்து தூப தீபம் காமிங்க, எப்போதும் போல் காமிங்க. காமிச்சிட்டு வந்தாலே அது நல்ல செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் பணப்பையில், நகை வைக்கும் பெட்டியில் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இதோடு வந்து நான் வந்து சொல்கிறேன், இந்த கோமதி சக்கரம் கடையில் விற்கும், அதை வாங்கி அதையும் சோழிகள், இந்த லட்சுமி சோழின்னு சொல்லப்படுகிற இந்த சோழிகளையும் வாங்கி நீங்கள் வந்து அதோடு சேர்த்து போட்டு பச்சை கற்பூரம், ஜவ்வாது இந்த மாதிரி பொருட்களை, வாசனை உள்ள பொருட்களை வந்து அதோடு சேர்த்து அதை வந்து பூஜை ரூமில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து செல்வம் அபரிவிதமாக சேரும். நல்ல ஒரு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த கோமதி சக்கரம், இந்த சோழிகள்லாம் இது மூணும் வந்து ஒன்றா சேரும்போது அதுக்கு வந்து அதீத சக்தி கிடைச்சிரும். அப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. பணம் ஈர்ப்பு பொருளாக இது மாறிடும். இந்த மாதிரி வந்து சேர்த்து வச்சுட்டு அதை வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து நீங்கள் வந்து அதை வந்து மறுபடியும் வந்து கழுவிட்டு அதுக்கு வந்து பூஜை பண்ணி அது மாதிரி தூப தீபம் காமிச்சிட்டு நீங்கள் வச்சுக்கிட்டே வரும்போது அதுக்கு சக்திகள் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா அது எந்த வேலையும் செய்யாது. நிறைய பேர் சும்மா போட்டு வச்சிருவாங்க அப்படியே. அந்த மாதிரி செய்யாமல் நீங்கள் அதை வந்து வாரத்தில் ஒரு வாட்டியாவது இல்லை 15 நாளைக்கு ஒரு வாட்டியாவது அதை சுத்தி செய்யணும். சுத்தி செஞ்சுட்டு அதை நீங்கள் வச்சுக்கும் போது அதுக்கு நிறைய சக்தி கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் குன்றின்மணியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. குன்றின்மணி வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. வீட்டில் இருந்தாலே, குன்றின்மணி இருந்தாலே வீட்டில் எந்த கெட்ட சக்திகளும் வராது. நல்ல பண வரவை கொடுக்கும். உங்களுக்கு கடன்லாம் இருக்காது. இந்த மாதிரி குன்றின்மணியை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.